அவிநாசி புதிய பஸ் நிறுத்தம் எதிரில் தகர சீட்டில் நவீனமயமான பஸ் நிறுத்த நிழற்குடை. MP நிதி 45 லட்சம் ஸ்வாகா. மொத்தமாக சுருட்டியது யார்? திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சிறப்பு நிலை பேரூராட்சி வளர்ச்சிப் பணிக்காக நீலகிரி MP ராசா பரிந்துரையின் பெயரில் மாநிலங்களவை MP Abdullah உள்ளூர் பகுதி மேம்பாட்டு திட்ட நிதியிலிருந்து 45 லட்சத்தில் அவிநாசி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள பஸ் நிறுத்தத்தில் நவீனமயமான நிழற்குடை தகர சீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பயணிகள் உட்கார இரும்பு பலகையும், பயணிகள் செல்போன் சார்ஜ் ஏற்ற சார்ஜ் பாயிண்ட் என பயணிகளை கவரும் விதமாக வெளிப்புறத்திற்கு அழகழகாக டெக்கரேஷன் செய்து நவீன பஸ் நிறுத்தம் போல் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நிழற்குடையின் உறுதித்தன்மைதான் கேள்விக்குறியாக உள்ளது. இருந்தாலும் தகர சீட்டு பஸ் நிறுத்த நிழற்குடைக்கு 45 லட்சம் செலவு என்பது மிக மிக அதிகம் என அப்பகுதி மக்கள் வியப்புடன் வேதனையாக கூறுகிறார்கள். அவிநாசி சிறப்பு நிலை பேரூராட்சி செயல் அலுவலர் சண்முகம் பணியில் இருக்கும் பொழுது தொடங்கப்பட்ட பணி அவசர அவசரமாக பணியிலிருந்து மாறுவதற்கு முன்பாக திறக்கப்பட்டுள்ளது. இதை அவிநாசி பேரூராட்சியில் அவிநாசி அரசு மருத்துவமனை முன்புள்ள பஸ் நிறுத்தத்திற்கு அவிநாசி முன்னாள் MLA Karuppasamy நிதியிலிருந்து 2014ஆம் ஆண்டு 5,50,000 தார்சு கட்டிடத்தில் பஸ் நிறுத்த நிழற்குடை கட்டப்பட்டது. இன்றளவும் இது கம்பீரமாக உள்ளது. அவிநாசி சிறப்பு நிலை பேரூராட்சியில் நடைபெறும் பணிகளின் ஊழலை இந்த ஒரு பஸ் நிறுத்த நிழற்குடை சொல்லும். மேலும் பொதுமக்கள் தங்களது எந்த ஒரு அடிப்படை பணிக்கும் லஞ்சமின்றி அவிநாசி சிறப்பு நிலை பேரூராட்சியில் நடப்பதில்லை என வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திடீரென ஆய்வு செய்தால் கையும் களவுமாக பேரூராட்சி ஊழியர்கள் சிக்குவது உறுதி என்கிறார்கள். மாநிலங்களவை MP Abdullah உள்ளூர் பகுதி மேம்பாட்டு திட்ட நிதி பண 45 லட்சத்தை சுருட்டியது யார்? தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் நகரமைப்பு துணை அமைச்சர் KN Nehru ஆகியோர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.